முப்பத்தெட்டு வருஷத்துக்கு பிறகு மணிரத்னம் கமலஹாசன் காம்பினேஷனில் வந்திருக்கிற படம். படத்தில் கமல், நாசர் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி கேங்ஸ்டர்ஸ். ஒரு சந்தர்ப்பத்தில் போலீஸ்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக நாசர் பேப்பர் போடுற ஒருத்தரை சுட்டு தள்ளு முள்ளு ஏற்படுது. அதில் செத்துப்போன பேப்பர்காரன் பையனை கமல் தூக்கிட்டு வந்து வளர்க்குறாரு. அதுதான் சிம்பு. சிம்பு வளர்ந்து பெரியவனானதுக்கப்புறம் கமலுக்கு துணையாக இருந்து கேங்ஸ்டர்ஸ் தொழிலை பார்த்துக்கிறாரு. என்ன தொழில், என்ன பிரச்சனை, சிம்பு என்ன திறமை காட்டினாருங்கிறத காட்சி அமைப்பாக எதுவுமே சொல்லலை. கமல் அப்படிங்கிறதுக்காகவே அபிராமி பத்தாதுன்னு கீப்பராக திருசாவை வச்சு மற்றவங்களுக்கு பிபி இருக்கிற மாதிரி எனக்கு செக்ஸ் அடிக்ஷன் இருக்குங்கிறாரு கமல். கேங்ஸ்டர் படத்துக்கு ஸ்ட்ராங்கான வில்லனும் சிச்சுவேஷனும் முக்கியம். படத்தில் அப்படி எதுவுமே இல்லை. ஆக்ஷன் சீக்வன்சஸ் நல்லா பண்ணியிருக்காங்க. ஆனால் காட்சி அமைப்பு சரியாக இல்லாததுனால பிரயோஜனம் இல்லை. சரி, ஹிட்டான பாட்டாச்சே, அதையாவது ரசிக்கலான்னு பார்த்தா அதில் வேறு கதையை சொல்லி கெடுத்து வச்சுருக்காங்க. நிறையா இடத்துல ரஹ்மானோட பின்னணி இசை காட்சியோட ஒட்டவே இல்லை. அதுக்கு காரணம் சீனில் ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் தானே. படத்தில் சொல்கிற மாதிரி எதுவுமே இல்லையான்னு கேட்டால் இருக்குது. ரெண்டு மூணு கெட்டப்பில் வர கமல் அனுபவத்தை கொட்டி நடிச்சிருக்காரு. அடுத்தது சிம்பு. கமல் கூட வர காட்சிகளில் அசால்ட்டாக பண்ணியிருக்காரு. த்ரிஷா, அபிராமி, ஜோஜு ஜார்ஜு, அசோக் செல்வன் ஏகப்பட்ட ஸ்டார் காஸ்டிங். டெக்னிக்கலாக சாலிடான படம், ஹிட்டான பாட்டுன்னு சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் முதுகெலும்பு இல்லாத திரைக்கதையை வச்சுட்டு என்ன செய்ய முடியும்? பூனைக்கு புலி வேஷம் போட்ட மாதிரி ட்ரெய்லரை காட்டி நம்மளையெல்லாம் ஏமாற்றிட்டாங்க. ப்ரெடிக்டபுளான ஸ்கிரிப்டு, ஏற்கனவே பார்த்ததை சுஜாதா பாணியில் சொல்கிறதுனா ஜல்லி அடிச்சிருக்காங்க. மொத்தத்தில் இந்த படத்தை பற்றி சொல்கிறதுனா ஐபிஎல்ல சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு ஏற்பட்ட நிலமை தான் இந்த தமிழ் சினிமா தக்ஸுக்கும் ஏற்பட்டிருக்கு.